வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கழுத்தை நெரிக்கும் கடன், கடன் தொல்லை பொதுவாக யாருக்கு அமையும் அப்படின்றத ஜாதக ரீதியாக நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாகவே லக்னாதிபதி 6ஆம் அதிபதி மற்றும் 8ஆம் அதிபதி சாரத்தில் இருந்தால் நிச்சயம் அவருக்கு கடன் உண்டு, சரிங்களா? மேலும் லக்னாதிபதி 6ஆம் அதிபதியுடன் அல்லது 8ஆம் அதிபதியுடன் இணைந்தாலும் அவர்களுக்கு நிச்சயமாக கடன் இருக்கும். லக்னம் லக்னாதிபதியை விட 6ஆம் இடம் 6ஆம் அதிபதி வலிமையாக இருக்கும்போது நிச்சயமாக ஒருவருக்கு கடன் இருக்கும், சரிங்களா? இருக்கிறதுலே இப்போ நான் சொன்ன விதி தான் ரொம்ப ஒரு மோசமான விதின்னு சொல்லலாம். ஏன்னா கடன்ல இருந்து அவ்வளோ சீக்கிரம் இவங்க மீளவே முடியாத துயரத்துக்கு போயிடுவாங்க, சரிங்களா? 6ஆம் அதிபதி தசை அல்லது புக்தியில் நிச்சயமாக உங்களுக்கு கடன் ஏற்படும், சரிங்களா? இதற்கு பிறகு லக்னாதிபதி போயிட்டு 6ஆம் இடத்தில் அல்லது 8ஆம் இடத்தில் இருந்தாலும் உங்களுக்கு கடன் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். இதை தவிர 6ஆம் இடத்துல குரு போய் இருந்தாலும் உங்களுக்கு கடன் பிரச்சனைகளில் சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? இதற்கு பிறகு 6ஆம் இடத்தில் சுப கிரகங்கள் இருந்தால் சுப கடன்களும், பாவ கிரகங்கள் இருந்தால் பொதுவாக கடன் கிடைக்காது. ஆனால் அதையும் மீறி நீங்கள் 6ல் பாவ கிரகங்கள் இருந்து நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கடனை அடைக்கவே முடியாது அப்படின்னு உறுதியாக சொல்லிட முடியும். அது மட்டும் இல்லை, கடனால் ஊரை விட்டு போகிற நிலைமையும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம், சரிங்களா? இதை தவிர 2ஆம் அதிபதி போயிட்டு 6ஆம் இடத்துல இருந்தாலும் கடன் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. ஏற்கனவே இருக்கிற, அதாவது பார்த்திங்கன்னா குடும்ப செலவுகளுக்கு போக எக்ஸ்ட்ரா இருக்கிற பணம் தான் தேவையில்லாத போயிட்டு செலவாகிற சூழ்நிலைகள் ஏற்படும், சரிங்களா? அதனால் இதில் லக்னாதிபதி தான் அதிகமாக எடுத்துக்கிற வேண்டிய சூழ்நிலை இருக்குது, சரிங்களா? ஏன்னா உங்களுடைய லக்னாதிபதி உங்களுடைய எண்ணங்களை குறிக்கிறது, சரிங்களா? சரி, இதற்கு பரிகாரம் என்ன, கடன் தீர என்னதான் வழி இருக்குது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். பொதுவாகவே இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த லக்னம் லக்னாதிபதியை விட 6ஆம் இடம் 6ஆம் அதிபதி ரொம்ப வலிமையாக இருக்கிற பட்சத்தில், சரிங்களா, தயவு செய்து இந்த கடன் தயவுசெய்து வாங்காதீங்க, உங்களால் அடைக்கவே முடியாது அப்படின்றது தான் எதர்ச்சியான உண்மை, சரிங்களா? ஸோ இந்த விஷயத்தை நல்லபடியாக புரிஞ்சுக்குங்க, சரிங்களா? உங்களுடைய லக்னாதிபதி ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்கிற பட்சத்தில் தயவுசெய்து கடன் வாங்காதீங்க. அவ்வளோ சீக்கிரம் கடன் அடைச்சி நீங்கள் தயவுசெய்து மேலே வரவே முடியாது, சரிங்களா? வட்டி மேலே வட்டி போயிட்டு அது அடைக்க முடியாத சூழ்நிலைகளில் கண்டிப்பாக இருந்துடும் உங்களுக்கு.
இன்னொரு விஷயம், கடன்லாம் தயவுசெய்து வாங்கிட்டீங்கன்னா அதை வந்து கடனை வந்து கட்டணும் அப்படின்ற எண்ணத்தை வந்து தயவுசெய்து வளர்த்துக்குங்க, சரிங்களா? அப்படியே கடனை வந்து கட்டாமல் ஏமாற்றிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயவுசெய்து நினைக்காதீங்க. இந்த காலகட்டத்தில் வந்து அது வந்து சாத்தியம் கிடையாது. ஏன்னா சட்டங்கள் வந்து ரொம்ப வலுவாக இருக்கிற பட்சத்தில் யாராவது கேஸ் போட்டு உங்களை கோர்ட்டில் இழுத்து ரொம்ப பெரிய பிரச்சனைகளில் வந்து இழுத்து விடவும் வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் ஒரு பணம் வந்து யாருக்கிட்டையாவது இருந்து வாங்குறீங்கன்னா, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு கூட நீங்கள் வச்சுருப்பீங்க, அந்த பொருள்லாம் வாங்குறீங்கன்னா அந்த பொருள் வந்து தற்போதைக்கு அது தேவையா அப்படின்றதே வந்து நீங்கள் யோசிக்கணும், சரிங்களா? அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ தயவுசெய்து கடன் வாங்குவதை அறவே நிறுத்துறது ரொம்பவே நல்லது. அந்த கடன் வந்து நமக்கு தேவையா, அந்த கடன் வந்து நம்ம வாங்குறதுனால நம்மளுடைய வாழ்க்கை வந்து முன்னேற்றம் அடையுமா அப்படின்றத தயவுசெய்து யோசிங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு வெளிநாட்டுக்கு வந்து வேலைக்கு போகிறேன், இல்லைனா வந்து சென்னையில், இல்லைனா வந்து கோயம்புத்தூர்லேயே வந்து ஒரு வேலைக்கு போகிறேன். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து தங்கறதுக்கு கொஞ்சம் காசு வேணும் அப்படின்ற பட்சத்தில் அப்போ வந்து கடன் வாங்கினா அது வந்து ரொம்ப நல்ல விஷயம், சரிங்களா? இல்லைன்னா கல்யாணமே ஆகுது அப்படின்றத பட்சத்தில் ரொம்ப வந்து சிம்பிளாக முடிக்க பாருங்க, சரிங்களா? கடன் ரொம்ப பெரிய கடன் வாங்கி நீங்கள் கல்யாணத்தை வந்து பிரம்மாண்டமாக நடத்தணும் அப்படின்லாம் வந்து தயவுசெய்து வந்து இந்த எண்ணத்தை வந்து தயவுசெய்து அறவே நிறுத்திங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொண்ணோட கல்யாணத்துக்கு வந்து நிறைய பேர் வந்து வசதியான இடத்துல கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கடன் வாங்குவாங்க, சரிங்களா? அதெல்லாம் வந்து அப்படி வந்து வசதி உங்கள் ரொம்ப கடன்லாம் வாங்கி தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற எண்ணமாக தயவுசெய்து வந்து வளர்த்துக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பெண்களை வந்து வேலைக்கு போக பாருங்க. ஸோ அப்படின்ற வேலைக்கு போகிற பட்சத்தில் அதிகமாக வந்து வரதட்சணை கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு ஏற்படாது, சரிங்களா? முதல்ல வரதட்சணை வந்து தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது, சரிங்களா? இந்த ஆறாம் இடம் என்பதே நோய், கடன், எதிரிகளை வந்து குறிக்கிற இடம், சரிங்களா? நீங்கள் கடன் வாங்கினாலே அதிகப்படியான மன அழுத்தங்களுக்கு உட்பட்டு நீங்கள் வந்து ஒரு ஏதாவது ஒரு நோய் வந்து கண்டிப்பாக உங்களை வந்து அண்டிடும், சரிங்களா? அதற்கு பிறகு அந்த கடனை வந்து திருப்பி கொடுக்காத பட்சத்தில் அவங்களே வந்து சில நேரத்தில் எதிரிகளாக மாறிவிடக்கூடிய தன்மைகளும் உண்டு, சரிங்களா? ரொம்ப டென்ஷன் பண்ணுவாங்க, ரொம்ப ப்ரெஷர் போடுவாங்க. அது மட்டும் இல்லை, ஆறாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா வழக்குகளையும் வந்து குறிக்கிற இடம். ஸோ கடன் கட்டாத பட்சத்தில் நீங்கள் வழக்குகளையும் வந்து சந்திக்கிற சூழ்நிலைகள் வந்து ஏற்படும், சரிங்களா? ஸோ இதுவே வந்து பாருங்க, கடன் வாங்குறதுனால என்ன மாதிரியான பிரச்சனைகளை வந்து நீங்கள் அனுதினமும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ அதனால் கடன் வாங்குவதை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது, சரிங்களா? இது ஆறாம் இடம் வழியா. சரி, இந்த எட்டாம் இடம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு பணம் வரும் வழிகள், சரிங்களா? திடீர்னு பணம் வந்து எப்படி வரும்? அதிர்ஷ்டத்தினால வரும். சில நேரத்தில் கடனாலையும் வரும், சரிங்களா? இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகையில் அதிர்ஷ்டம் தான் அப்படின்னு சொல்ல முடியும். கடனும் வந்து ஒரு வகையில் வந்து நாம் உழைக்காமல் அதிர்ஷ்டத்தினால கிடைக்கிறது, சரிங்களா? இதனால் வந்து ரொம்பவே வந்து கஷ்டமும் இருக்கும். ஏன்னா வந்து மரணத்திற்கு நிகரான துன்பங்களை கொடுப்பதும் இந்த எட்டாம் அதிபதி தான். ஸோ அதையும் வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. இந்த எட்டாம் அதிபதி வந்து ஒரு இரண்டாம் தரம் தான், ஆனால் முழுமையாக கடனை குறிக்கிறது இந்த ஆறாம் இடம் தான், சரிங்களா? ஸோ தயவுசெய்து கடன் வந்து வாங்கிறத ஆரம்பத்திலே தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது.
சரி, அப்படி வந்து கடன் வாங்குற வேண்டிய சூழ்நிலைகள் வந்து ஏற்படுது அப்படின்னா குறைந்த வட்டியில் வந்து கடன் வாங்குங்க. உங்களுடைய சொந்தக்காரங்க கிட்டேயே வந்து வெளிப்படையாக வந்து கேளுங்க, சரிங்களா? உங்களுடைய சொந்தக்காரங்க இல்லைன்னா நெருங்கிய நண்பர்கள் வட்டாரத்திலேயே வந்து எனக்கு கொஞ்சம் பணம் வேணும்னு சொல்லிட்டு உங்களுடைய நெருங்கிய உறவினர்கள் இல்லைன்னா நெருங்கிய நண்பர்கள்கிட்டயே வந்து தயவுசெய்து வந்து கேளுங்க. தயவுசெய்து வந்து வெளியில் வட்டிக்கு வாங்குறது, அதாவது மூன்றாம் மனிதர்கள்கிட்ட வட்டிக்கு வாங்குறது, இதெல்லாம் வந்து அறவே தவிர்க்கிறது நல்லது, சரிங்களா? ஃபைனான்ஸ் கிட்ட வட்டியில் வாங்குறது, இந்த மாதிரியான வட்டி வாங்கி நீங்கள் வந்து அதிக வட்டிக்கு வந்து நீங்கள் கடன் வாங்கும்போது நீங்கள் பெரிய பிரச்சனைகள் தான் வந்து சந்திக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோவை வந்து முடிச்சுக்கிறேன். ஸோ ஓகே நண்பர்களே, வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ், கிளாரிஃபிகேஷன் ஏதாவது இருந்ததுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா வந்து உங்களுக்கு ஏதாவது கடன் தொல்லைகள் இருந்ததுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை தீர்க்கிற வழிகளையும் வந்து நான் சொல்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.